ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ருமேனியன் தமிழன். ருமேனியன் பற்றி தகவலை தெரிஞ்சுக்கொள்ளுமா இருந்தால் ருமேனியன் தமிழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் நாம போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ருமேனியன் பற்றி தகவல்களை இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு கொள்ள முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்னென்னு கேட்டால் ருமேனியாவில் வந்து கிளைமேட் வந்து இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ குளிர்ல இருந்து அப்படியே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டு வந்து வந்து கொண்டு இருக்கு. உங்களுக்கு பார்க்க விளங்குமா இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணி கேட்டிருந்தீங்க, ஆனால் ருமேனியாண்ட வந்து செலரி அப்டேட்டை பற்றி சொல்லுங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு. ஏன்னு கேட்டால் நாங்கள் வந்து கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் நாங்கள் வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து ஏஜென்ட்டுக்கு வந்து பாரம் கொடுத்துருக்குறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நாடு வந்து ருமேனிய நாடு வந்து ஷெங்கன் ஆகிருக்கு. அப்போ அதனால வந்து செலரி எதுவும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களா, அது சம்மந்தமாக வீடியோ போடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட்டிருக்கிறேன் வீடியோ. கேட்டிருக்கிறீங்க இப்போ என்ன மாதிரி இப்போ சுச்சுவேஷன் என்ன மாதிரி இருக்குது, கரண்ட்லி இப்போ சுச்சுவேஷன் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கரண்ட் சுச்சுவேஷன் சொல்லணுமா இருந்தால் இப்போ வந்து இங்கே வந்து சரியான மாதிரி எல்லாமே சாப்பாடு சாமான்கள்ல இருந்து கரண்ட் பில், தண்ணி பில், வீட்டு வாடகை, இது எல்லாமே வந்து ப்ளஸ் ஆயிருச்சு. எல்லாமே வந்து முன்ன ஒரு இருநூத்தம்பது ரூபாய்க்கு இருந்தது எல்லாமே வந்து தேர்ட்டி யூரோ வந்து எல்லாமே ப்ளஸ் ஆகி எல்லாமே கூடிருச்சு. இப்போ வந்து மேக்சிமம் ஒரு வீடு வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிற மாதிரி இருந்தால் இருநூத்தி எண்பதுல இருந்து ஒரு முந்நூறு ரூபாய்க்குள்ள தான், முந்நூறு யூரோக்குள்ள வந்து தான் நம்ம வந்து இப்போ வந்து நமக்கு வந்து கிடைக்குது. புக்கரெஸ்டாக இருந்தாலும் சரி, ருமேனியாவில் எங்கேயா இருந்தாலும் சரி, நார்மலாக இந்த அமௌண்ட் தான் போய் கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு சாமான் எல்லாமே விலை கூட்டிட்டு, போன வீடியோவில் நான் போட்டிருந்தேன் லிவிங் காஸ்ட் வந்து என்ன மாதிரி போகுது அப்படின்னு சொல்லி நான் போட்டிருந்தேன். நான் நமக்கெல்லாம் வந்து முன்ன வந்து ஒரு நானூறு முந்நூறுக்குள்ள எல்லாம் போய்கிட்டு இருந்தது. இப்போ வந்து எல்லாமே கூடிட்டு எல்லாமே மேக்சிமம் வந்து அஞ்சூறு ரூபாய்க்கு மேலே போகுது. ஸோ இப்படி கூடிக்கொண்டு தான் எல்லாமே இருக்குது. ஸோ செல் செலரியும் அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டி தானே இருக்குது, கூட்டி இல்லாமல் இல்லை. அது எல்லா கம்பெனி வந்து ப்ளஸ் பண்ணி கூட்டி கொடுப்பாங்களா அப்படிங்கிறது வந்து தெரியாது. ஆனால் கவர்மெண்ட் வந்து சேலரி வந்து கூட்டி தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க மேக்சிமம் வந்து நாலாயிரத்தி ஐம்பது. ஸோ சேலரி வந்து கூட்டி இருக்கிறாங்க. அதை நம்ம எப்படி கூகுளில் போயிட்டு நீங்களாவே பார்க்க முடியும், கூகுளில் போயிட்டு எப்படி பார்க்கறதுன்னு சொல்லி வாங்க போய் பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து கூகுள் குரோமை வந்து ஓப்பன் பண்ணி அதில் வந்து Romania work salary per month two thousand twenty ஃபைவ்னு சொல்லி அடிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து எப்படி வந்து முன்னுக்கு வந்து இப்படி ஷோ ஆகும். உங்களுக்கு பார்க்க விளங்கமாக இருக்கும். நம்ம வந்து அடித்து ஃபஸ்ட்டுக்கே நம்ம வந்து என்டர் பண்ண உடனே வந்து Romania work salary per month two thousand twenty five அடிச்ச உடனே உங்களுக்கு வந்து சேலரி வந்து முன்னுக்கு வந்து ஷோ ஆகும். ஸோ நீங்கள் அதை பார்க்க முடியும். அதை வந்து நார்மலாக வந்து இங்கே வந்து ருமேனியாவில் வந்து கிடைக்கிற சேலரியை வந்து பெர் மந்த்துக்குன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. In twenty thousand two thousand twenty five the minimum wage, அதாவது மேக்சிமம் வந்து ருமேனியா எம்ப்ளாயர் வந்து சேலரி வந்து நாலாயிரத்தி ஐம்பது ரோன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ஜனவரியிலேயே வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எல்லா நான் எல்லா கம்பெனி வந்து கூட்டியிருப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து சரியாக சொல்ல தெரியாது. ஆனால் சில கம்பெனி வந்து கூட்டியிருக்காங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதை வந்து அந்த நம்பரும் அந்த ஆர்டர் பண்ண நம்பரையும் சொல்லியிருக்காங்க. நான் டிரான்ஸ்லேட் பண்ணி வேணாலும் போட்டு காட்டுறேன்னு பாருங்க. நாலாயிரத்தி ஐம்பது ரோன்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ருமேனியாவின் குறைந்தபட்ச ஊதியம் நாலாயிரத்தி ஐம்பது ரோன்ஸ் ஆகும். முதலாளியின் மொத்த செலவுகளிலிருந்து நாலாயிரத்தி நூத்தி முப்பத்தி நாலு ரோன்ஸ் ஆக இதில் நாலாயிரத்தி ஐம்பது ரோன்ஸ் மொத்த சம்பளத்தையும் குறிக்கின்றது. இதனால் ஊழியர்கள் வந்து எவ்வளவு சம்பளம் எடுப்பாங்க அப்படிங்கிறத வந்து இவங்க வந்து சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அது மாதிரி இதுல வந்து நிறைய நிறைய வந்து இருக்கு. நம்ம வந்து போயிட்டு பார்க்க முடியும் எவ்வளவு சேலரி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிக்கிறது வந்து நிறைய வெப்சைட்டுகள் இருக்கு, அதுகளில் போய் பார்க்க முடியும். உதாரணத்துக்கு தான் நான் வந்து இது வந்து உங்களுக்கு வந்து நீங்களாவே யுவர் செல்ஃபாவே உங்க உங்க நீங்களாவே பார்த்துக்கொள்றதுக்காக வேண்டிதான் நான் இதை வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்களே வந்து என்னை தேடி பார்க்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் என்னன்னு கேட்டால் இந்த எஸ்சி நம்பர் வந்து நூற்றி அறுபத்தெட்டு போய் கொண்டு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து நூற்றி அறுபத்தொம்போது எழுபது நூற்றி எழுபது இந்த மாதிரியான நம்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஏன்னா என்ன டேட்டு அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க. ஏன்னா நிறைய பேத்துக்கு நம்ம சொல்ல கிடைக்குமா இருக்கும், சொல்ல முடியுமா இருக்கும். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், யாராவது எஸ்சி நம்பர் தெரிஞ்சவங்க இல்லாட்டி இன்டர்வியூக்கு போகிறவங்க யாராவது இருந்தால் கட்டாயம் வந்து சென்ட் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு மெசேஜ் ஒன்று பண்ணுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாம இன்னொரு அழகான வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.